TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மோசடி digitalarrest, digitalcustody மற்றும் digitalbail, அதாவது மின்னணு கைது, மின்னணு காவல் மற்றும் மின்னணு பிணை. இது கேட்பதற்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பொதுவாக ஒரு வந்து யாராவது தவறு செய்தார்கள், குற்றம் செய்தார்கள் என்றால் அந்த நாட்டினுடைய காவல்துறை அல்லது உரிய விசாரணை முகமை ஒருவரை கைது செய்யும், முதல்ல விசாரிக்கும், அதற்கு பிறகு கைது செய்யும், அவர்களை வந்து காவலுக்கு எடுத்து விசாரிக்கும், அதன் பிறகு நீதிமன்றத்தில் கொண்டு நிறுத்துவாங்க. நீதிமன்றம் அவர்கள் சட்டப்படி செய்தது தவறு என்றால் அதற்குரிய தண்டனையை கொடுக்கும். இதுதான் நடைமுறை. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தெரியாத யாரோ எங்கிருந்து கொண்டோ மொபைல் ஃபோன் மூலமாக ஒருவரை கைது செய்வதும், அவரை வீட்டை விட்டு அசையாமல் இருக்க வைத்து கஸ்டடியில் நாங்கள் காவலில் உங்களை வைத்திருக்கிறோம் என்று மிரட்டுவதும், நீங்கள் இந்த குற்றத்திலிருந்து விடுபட வேண்டுமேயானால் நீங்கள் முதல்ல ஃபைன் கட்டினா போதும் என்று, அல்லது நீங்கள் இந்த செலவுகளுக்கெல்லாம் நீங்கள் பணம் தர வேண்டும், இந்த பிரச்சனையிலிருந்து மீள வேண்டுமேயானால் அப்படின்னா உங்களுக்கு வந்து digitalbail நாங்கள் கொடுப்போம் என்று எப்படி கண்ணுக்கு தெரியாமல் எங்கிருந்து கொண்டோ மொபைல் ஃபோன் மூலமாகவும் இணையம் மூலமாகவும் ஒருவரை பிடித்து அவரை மயக்கி அவரை கிட்டத்தட்ட பயமுறுத்தி அச்சுறுத்தி அவரை தங்கள் கைப்பிடிக்குள் கொண்டு வந்து நீண்ட நாட்கள் அவரை தமது கைப்பிடியில் கண்காணிப்பிலேயே இரு இருக்க வைத்துக் கொண்டு அவரிடம் இருக்கக்கூடிய அத்தனை பணத்தையும் சுரண்டுவதற்கு பெயர்தான் இந்த புதிய டிஜிட்டல் மோசடி. இதற்கு பெயர் digitalarrest என்றே இவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். இப்படி இந்தியாவில் ஏமாந்தவர்கள் இது ஒன்று ரெண்டு பேர் அல்ல. இதுவரை முறையாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளினுடைய அளவின் அடிப்படையிலேயே சுமார் நூற்றி இருபது கோடி ரூபாய் இப்படி பல்வேறு நபர்களிடமிருந்து இந்த அடையாளம் தெரியாத, கண்ணுக்கு தெரியாமல் இருந்து கொண்டு டிஜிட்டல் மோசடி செய்து கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் பணத்தை பறித்திருக்கிறார்கள். இன்னமும் எத்தனையோ பேர் ஏமாந்து போய் அச்சத்தின் கூச்சத்தின் அடிப்படையில், பயத்தின் அடிப்படையில் புகார்களே தராமல் இருக்கக்கூடியதெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுதான், இதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.
ஏற்கனவே குறிப்பிட்டதை போல ஒவ்வொரு முறையும் தொழில்நுட்பங்கள் வளர வளர அதற்கு ஏற்ப குற்றவாளிகளும் அந்த தொழில்நுட்பத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொண்டு மக்களை ஏமாற்றலாம், மோசடி செய்யலாம், பணத்தை பிடுங்கலாம் என்றெல்லாம் முயற்சி செய்வார்கள். காவல்துறை மற்றும் புலனாய்வு முகமைகள் சுதாரி சுதாரிப்பதற்குள்ளேயே இவர்கள் மிக சாதுரியமாக லாவகமாக மக்களை ஏமாற்றி விடுவது உண்டு. எவ்வளவுதான் விழிப்புணர்வு பரப்புரைகளை மேற்கொண்டாலும், அரசோ தன்னார்வ அமைப்புகளோ பத்திரிகை ஊடகங்களோ மேற்கொண்டாலும் கூட தொடர்ந்து நாங்கள் அப்படித்தான் ஏமாறுவோம் என்று சொல்லக்கூடியவர்களை நாம் எதுவுமே செய்ய முடியாது. இன்னும் எத்தனையோ சீட்டு மோசடிகள் நடக்கின்றன, எத்தனையோ இலவசங்கள் நாங்கள் சலுகைகள் கொடுக்கிறோம், ஒன்றுக்கு இரண்டு ஒன்றுக்கு மூன்று என்று நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்வதெல்லாம் நம்பிக்கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ஒரு பொருளை அந்த அதற்குரிய அடக்க விலை அடுத்து எப்படி ஒருவரால் குறைத்து கொடுக்க முடியும் என்று ஒரு வினாடி கூட நாம் சிந்திப்பதில்லை. ஒரு வணிகம் என்பது நாம் இலவசமாக கொடுக்கிறார்கள் என்றால் எப்படி அவர்கள் இலவசமாக கொடுப்பார்கள், எத்தனை பேர்த்துக்கு அவர்களால் இலவசமாக கொடுக்க முடியும் என்கிற அந்த ஒரு கேள்வி நமக்குள் எழுவதில்லை. ஏன் அரசாங்கமே கூட இலவசங்கள் தருகிறது என்றால் அதற்கான பணம் யார்? அந்த அரசியல் கட்சிகளா தங்கள் அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த பிரமுகர்கள் தலைவர்களா தங்களுடைய வீட்டிலிருந்து எடுத்து வந்து செலவு செய்கிறார்கள்? இல்லை இல்லை, நமது மக்கள் வரி பணத்தை தான் அவர்கள் இலவசம் என்கிற பெயரில் மக்களிடமே திருப்பி கொடுத்து மக்களை ஏமாற்றுகிறார்கள். இது எல்லாம் கூட இன்னமுமே வந்து உணர்ந்து கொள்ளாத விழிப்புணர்வற்ற சமுதாயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறதுன்னு பார்க்கிறோம். இந்த அடிப்படையில் இந்த டிஜிட்டல் மோசடி எப்படி, டிஜிட்டல் கைது, digitalcustody மற்றும் digitalbail எப்படி வந்து செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு பல்வேறு எடுத்துக்காட்டுகள் இருந்தாலும் கூட ஒரு பெண்மணி, டேண்டன் என்கிற ஒரு பெண்மணி, இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இத்தனைக்கும் ஒரு டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டில் பணிபுரியக்கூடியவர், தொலைத்தொடர்பு துறையில் பணிபுரியக்கூடியவர். ஒரு நாள் இவர் இவர் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண ஃபோன் தான் வச்சுருந்துருக்காங்க. ஸ்மார்ட் ஃபோன் என்று சொல்லக்கூடிய நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோன் கூட இவங்க கிட்ட இல்லை. அப்போ இவருக்கு ஒரு அழைப்பு வருது, நாங்கள் வந்து இந்தியாவினுடைய டிடெக்டிவ் ஏஜென்சிலேருந்து பேசுகிறோம், ஒன்றிய அரசுலேருந்து புலனாய்வு முகமையிலேருந்து பேசுகிறோம், நீங்கள் வந்து நிறைய வங்கிகளில் பணம் பணம் வச்சுருக்கீங்க, பணம் தொடர்ந்து நீங்கள் வங்கிகளில் வந்து நீங்கள் கையாண்டு கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் வந்து இந்த பெண்கள் மற்றும் குழந்தைகள் கடத்தக்கூடிய கும்பலை சேர்ந்தவராக இருக்கலாம், அதற்காக நீங்கள் வந்து பணத்தை வந்து பல்வேறு தருணங்களில் வந்து பணத்தை பெற்றுக் கொண்டிருப்பதாக நாங்கள் எங்களுக்கு ரகசிய தகவல் கிடைக்கிறது, எனவே உங்களை நாங்கள் விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் யாருக்கு வந்து உடனே வந்து தூக்கி வாரி போடுமா இல்லையா? அப்படித்தான் இத்தனைக்கும் அவர் வந்து ஒரு அரசு ஊழியராக இருக்கக்கூடியவர், அவருக்கும் தூக்கி வாரி போட்டாலும் கூட இவர் வந்து சொல்றார், இல்லை இல்லை அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நாங்கள் ஒரு கண்ணியமான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், அதெல்லாம் நீங்கள் வந்து விசாரணையில் நீங்கள் வந்து சொல்லலாம், அப்படிலாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது, யார் தான் வந்து தாங்கள் தவறு செய்தார்கள் என்று ஏற்றுக்கொள்வார்கள் என்று மிரட்டி உடனே என்ன செய்கிறாங்க, ஓரளவுக்கு இவரை வந்து தொடர்ந்து அவருடைய எல்லா விவரங்களையுமே எடுத்து சொல்கிறது, உங்களுக்கு வந்து வீடு இங்கே இருக்குது, உங்களுக்கு இந்தந்த வங்கிகளில் பணம் இருக்குது என்பதையெல்லாம் எப்படியாவது அவர்கள் வந்து மொபைல் ஃபோன் மூலமாகவும் அவருடைய நடவடிக்கைகள் மூலமாகவும் ஸ்கேன் செய்து எப்படியாவது அந்த விவரங்களை ஓரளவுக்கு விவரங்களை எடுத்துட்டாலே போதும் தானே. ஸோ அப்படி எடுக்கப்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அதிர்ந்து போயிட்டாங்க. அப்போ உடனே என்ன சொன்னாங்க, இப்போ நீங்கள் வந்து டிஜிட்டல் கண்காணிப்பில் இருக்கீங்க, எங்களுடைய இந்த புலனாய்வு அமைப்பு அவருடைய கண்காணிப்பில் இருக்கீங்க, அடுத்தது cbi தான் நேரடியாக உங்களை விசாரிக்க போகுது, cbi விசாரிப்பதற்கு முதன்மையாகத்தான் இப்போ நாங்கள் வந்து விசாரிக்கிறோம் என்று அவர்கள் விசாரிப்பது. விசாரிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா ஓரளவுக்கு சில விவரங்களை வந்து அவர்கள் சேகரித்த விவரங்களை கொடுக்கும் பொழுது அடுத்து அடுத்தடுத்த விவரம் கேட்பாங்க. உங்கள் பெயர் என்ன, உங்கள் வீட்டில் இருந்து எத்தனை பேர், நீங்கள் உங்களுடைய கணவர் என்ன செய்கிறார், அல்லது உங்கள் அப்பா என்ன செய்கிறார், உங்களது மனைவி என்ன செய்கிறார், இப்படி ஒவ்வொரு விவரங்களை கிட்டத்தட்ட எழுநூறு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த அம்மா வந்து இந்த டிஜிட்டல் மோசடி கும்பலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் வரையிலும் எழுநூறு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. அப்படின்னு என்ன அர்த்தம்? அத்தனை தன்னுடைய ஜாதகம் முழுவதுமே அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். எங்கெங்க வங்கி கணக்கில் எவ்வளவு பணம் இருக்குது, அது எப்படி வந்தது, மியூச்சுவல் ஃபண்ட் ஃபண்டில் எவ்வளவு இருந்துச்சு, சேமிப்பில் எவ்வளவு இருந்துச்சுன்னா அத்தனையும் வந்து இவர்கள் அவர் வாய் வழியாக கறந்து விடுகிறார்கள். இதற்கிடையில் அந்த அம்மாவை எப்படி என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நீங்கள் இருக்கிற இந்த சாதா ஃபோன் வந்து உங்களுக்கு வந்து சேஃப்டி கிடையாது, நீங்கள் தப்பித்து ஓடிவிட்டாலும் ஓடி விடுவீங்க, ஆனால் தப்பிச்சு ஓடிட்டாலும் விட்டுறாது, ஏன்னா cbi வந்து அடுத்ததாக பண்ணு cbi தயாரித்தது போலவே cbi rules and regulation என்பதை போல சிபிஐனுடைய அந்த லட்சணை லோகோவை பின்புறமாக வைத்து ஒரு ஒரு பிரிண்டட் அதையும் வந்து அனுப்புகிறாங்க. அதே போல் cbi வந்து ஒரு ஆர்டர் தயாரித்து அனுப்புவதை போலவே ஒரு போலியான ஒரு உத்தரவையும் அவர்கள் அனுப்புகிறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து நம்ப தோன்றுகிறது. அதே போல் டிஜிட்டலில் நீங்கள் வந்து மொபைல் ஃபோனை ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா cbi லோகோ போட்ட ஒரு பின்னணி, அதே போல் போலீஸ் ஆஃபீஸர் வந்து இருக்கக்கூடிய யூனிஃபார்ம் போட்ட போலீஸ் ஆஃபீஸருடைய பின்னணி, இது போன்ற காட்சிகள் எல்லாம் காண்பிக்கும் பொழுது கிட்டத்தட்ட இந்த பெண்மணியை முழுவதுமாக இந்திய உளவுத்துறை, குறிப்பாக சிபிஐக்கு முன்னதாக ஒரு இந்திய உளவுத்துறை விசாரிக்கிறது, நாம் சிபிஐயின் கட்டுப்பாட்டிற்கு போக போகிறோம், நாம் தவறு செய்து விட்டோம் என்று அந்த பெண்ணையே நம்ப வச்சுட்டாங்க. அதாவது அவங்க ஒரு அப்பிராணி, அவர் இது போன்ற குழந்தை கடத்தலோ இல்லை பெண்கள் கடத்தலோ ஈடுபடக்கூடியவர் அல்ல அவர். ஆனால் இப்படி அவரை முழுமையாக அவரை நம்ப வைத்து விடுகிறார்கள். அதே போல் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இந்த ஃபோன் வந்து நீங்கள் வச்சிருக்கக்கூடாது, உடனடியாக நீங்கள் கடைக்கு போகிறீங்க, ஃபோனை கட் பண்ணக்கூடாது, எங்கிட்ட பேசிகிட்டே போகிறீங்க, பக்கத்து கடையில் போய் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வாங்குறீங்க, கேமரா ஃபோன் வாங்குறீங்க என்று சொல்லி அவர் வாங்க வைத்து அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனை கேமராவை ஆன் பண்ணி கொள்ளுங்கள், வாட்ஸ்அப் காலில் நீங்கள் வீடியோ கால் ஆன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவர் செல்லுகிற எல்லா இடங்களிலுமே அவரை தொடர்ந்து இவர்கள் கண்காணிக்கிறார்கள். நீங்கள் அதே போல் வந்து கிச்சனில் இருக்கீங்கன்னா ஃபோனை ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் சமையல் பண்ணுங்கள், ஹாலில் டிவி பார்க்குறீங்கன்னா ஃபோனை ஆன் பண்ணி வச்சுட்டு டிவி பாருங்கள் என்று முழுக்க முழுக்க அவர்கள் அவரை வந்து தங்களுடைய கண்காணிப்பில் அவரை இருப்பு இருக்குமாறு முழுவதுமாக அவர்கள் வைத்து விடுகிறார்கள். நகர வை நகர விடாமல் வைத்து விடுகிறார்கள். ஒரு நிலைமைக்கு மேலே என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ cbi அடுத்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரப்போகுது அப்படிம்பாங்க. இவர் கொஞ்சம் ஏதாவது அந்த முரண்டு பிடிச்சாங்கன்னா பின்னாடி இருந்து குரல் பயங்கரமாக ஒரு நான்கு ஐந்து பேர் சென்று குரல் எழுப்புது, அவளை கைது செய்யுங்கள், அவளை கைது செய்யுங்க, அவளை பிடிச்சு உள்ளே போடுங்க அப்படின்லாம் வந்து நீங்கள் வந்து பின்னாடி இருந்து கோரஸ் வந்து இந்த நாடகத்தில் கொடுப்பாங்க தெரியுங்களா, அது போன்றெல்லாம் கொடுத்து அந்த பெண்மணியை நிலைகுலைய வைத்து விடுவது. முழுவதுமாக முதலில் அவர் வந்து அவருடைய பலவீனத்தை கண்டறிவது, அதற்கு பிறகு அவரை நம்ப வைப்பது, அவர் குற்றம் செய்ததைப் போலவே, அதற்கு பிறகு முழுமையாக அவரை நிலைகுலைய வைப்பது. அதற்கு பிறகு ஒரு ஒரு கட்டத்தில் என்ன சொல்லுவாங்க, சரிங்க நாங்கள் என்ன தான் பண்ணணும் அப்படின்னா முதல்ல என்ன செய்யுங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பணத்தை பூரா எங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், என்னென்ன பாண்ட் இருக்கோ அந்த எல்லா விதமான சொத்து விவரங்கள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, இவற்றையெல்லாம் எங்கள்கிட்ட கொடுங்க. முழுமையான விசாரணை வந்ததற்கு விசாரணை முடிவடைந்ததற்கு பிறகு இது நீங்கள் குற்றமற்றவர் என்று தெரிந்தால் இந்த பணமெல்லாம் உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா எப்படியாவது குற்றமற்றவராக நம்ம வந்து விடுதலையானா போதும், இந்த இந்த ரண வேதனையிலிருந்து விடுதலையானா போதுன்னு சொல்லிட்டு அத்தனை பணத்தையுமே அவர்கள் வாரி வாரி வழங்கிட்டாங்க. இது போலத்தான் இப்போ இன்னொருத்தர் முகோ முகோபாத்தியாயான்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர், அவரும் இப்படி தான் ஒரு மாட்டை நினைச்சார் அவர். ஆனால் திடீரென்று அவருக்கு என்ன ஒரு தோன்றுச்சு அப்படின்னா, அவருக்கு ஒரு ஒரு ஐயம் வந்துருச்சு, இப்படி வராது, யாருமே இப்படி வந்து விசாரிக்க மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு தன்னுடைய வைஃபை கனெக்ஷனை வந்து இன்டர்நெட் கனெக்ஷனை கட் பண்ணி விட்டுறாரு. அதனால் அவர் தப்பிச்சார். இல்லைன்னா முழுக்க முழுக்க அவரும் இதே போல் மாட்டியிருப்பார். அவரை வந்து உட்கார டெஸ்க்டாப்லேயே உட்கார வச்சிருக்காங்க, லேப்டாப்லேயே முன்னாடியே உட்கார வச்சிருக்காங்க, நகராத கேமரா ஆன் பண்ணி எங்கே போகிற வர்ற அப்படின்னு முழுமையாக கண்காணிப்பது போல. இப்படி நீங்கள் டிஜிட்டல் ரீதியாக உங்களை கைது செய்து விட்டோம், அதாவது வந்து ஃபோன் மூலமாகவே உங்களை கைது செய்து விட்டோம், அதற்கான ஆவணங்கள் இதோ என்று ஒரு போலியான ஆவணத்தை தருவது. அதே போல நீங்கள் இந்த தவறை செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அவரை நம்ப வைப்பது. அப்புறம் நீங்கள் ரொம்ப போட்டு கே வந்து கெஞ்சி கூத்தாடி பணத்தை பூரா நீங்கள் அவர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா சரி, உங்களுக்கு வந்து இப்போ வந்து இந்த இந்த சிறப்பு நீதிமன்றம் உங்களுக்கு வந்து பெயில் கொடுக்க போகுது, digitalbail கொடுத்துருவோம், இப்போ நீங்கள் இது வரைக்கும் டிஜிட்டல் கஸ்டடியில் இருந்தீங்க, இப்போ உங்களுக்கு digitalbail கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பணத்தை எல்லாம் வாங்கி கொண்டு பணம் டிரான்ஸ்ஃபர் ஆன உடனே digitalbail கொடுத்த உடனே சுத்தமாக அவர்கள் டிஸ்கனெக்ட் ஆகிடுவாங்க. இதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி நீண்ட நாட்கள் கழித்து கூட அந்த அம்மா வந்து இல்லை இல்லை உண்மையிலேயே என்னை விசாரிச்சாங்க, உண்மையிலேயே cbi என்னை விசாரித்தது என்று தான் அந்த அம்மா நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட பலவீனமான மனம் கொண்ட எண்ணம் கொண்ட பலவீனமானவர்களைத்தான் இவர்கள் குறிவைக்கிறாங்க. அவரோட பணம் இருக்கக்கூடிய பலவீனவர்களை குறி குறிவைத்து அவர்கள் வேறு யாருக்கும் இதை வந்து பகிர்ந்து விடாமல் எப்படியாவது அவர்களை முதல் வேலையாக அவர்கள் யாருக்கும் இதை பற்றி சொல்லக்கூடாது. அவங்க அலுவலகத்தில் கூட நான் வந்து மிக முக்கியமான ஒரு வேலையாக இருக்கேன், அதனால் நான் வந்து விடுப்பில் இருக்கேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு பொய்யை சொல்ல சொல்கிறாங்க. எல்லாமே திட்டமிட்டு சுத்தமாக அவர்களை சுற்றிலும் இருக்கக்கூடியவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், சமூகத்திலிருந்து அவர்களை துண்டித்து விட்டு அவர்களை தனிமைப்படுத்தி தாங்கள் சொல்வதெல்லாம் அவர் நம்புவதைப் போல செய்ய செய்து அதன் பிறகு பணத்தை பறிப்பது. இதற்கு பெயர் தான் இந்த டிஜிட்டல் மோசடி. இது பற்றி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த மன் கி பாத் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இப்படிலாம் எந்த வந்து இந்தியாவினுடைய விசாரணை முகமையும் விசாரிக்காது, எனவே ஏமாறாதீர்கள் என்று பிரதமரே சொல்லியிருக்கார். ஆனால் அதையெல்லாம் கடந்து கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லை மீறி போய் கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி ரூபாய் இது வரைக்கும் பணத்தை இழந்திருக்கிறார்கள். இன்னும் புகார் கொடுக்காமல் இன்னும் எத்தனை பேர் நம்ம பேசிக்கொண்டு இந்த கா இந்த காணொலியை நீங்கள் பார்க்கின்ற நேரத்தில் யாரெல்லாம் ஏமாந்துட்டு இருக்காங்கன்னு தெரியாது. ஏனென்றால் எங்கிருந்து இவர்கள் வந்து இப்படி மிரட்டுகிறார்கள் என்று பார்த்தால் அவருடைய நெட்வொர்க்கெல்லாம் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து லாவோஸ், கம்போடியா, பிலிப்பைன்ஸ் என்று அந்த மாதிரி நாடுகளில் வந்து அவர்கள் வந்து நைஜீரியா போன்ற நாடுகள் அங்கிருந்து தான் இவங்க வந்து ஆப்ரேட் பண்ண செய்ய செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. ஆக அவர்கள் உடனடியாக பிடிப்பது என்பது சாத்தியமற்ற ஒன்றாகிறது. அது எல்லாமே இன்டர்நேஷ்னலில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் அக்கௌண்ட்டுக்கு பன்னாட்டு வங்கி கணக்குகளுக்கும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கிரிப்டோ காயின்களாகவும் அவை வந்து அதனோட வேலெட்டுக்கும் அனுப்பப்படுகிறது. அப்போ அவங்க அந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. எனவே இப்படிப்பட்ட நிலையில் மிக முக்கியமாக மொபைல் ஃபோன் வந்த காலத்தில் இது போன்ற டிஜிட்டல் மிரட்டல்கள், டிஜிட்டல் வந்து மோசடிகள் என்பது அவர்கள் காவல்துறை எவ்வளவுதான் விரைவாக இருந்தாலும் அதற்கு முன்னதாக கொஞ்சம் நெஞ்ச பேரையாவது அவர்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கி விடுகிறார்கள் அப்படிங்கிறது கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. எனவே இது போன்ற அழைப்புகள் உங்களுடைய சாதா ஃபோனாக இருந்தாலும் அல்லது மொபைல் ஃபோனாக இருந்தாலும் நீங்கள் விசாரணைக்கு வந்து வர வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும் என்றால் உடனடியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு கண்ணை மூடிட்டு நீங்கள் போயிடலாம். போயிட்டு அதே போல் cybercrime என்று வந்து நீங்கள் ஒவ்வொரு மாநகர ஒவ்வொரு மாநகரம் கோயம்புத்தூர், சென்னை போன்ற மாநகரங்களில் cybercrime காவல்துறை இருக்குது.
எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் மொபைல் ஃபோனை டிஸ்கனெக்ட் பண்ணாதேன்னு சொன்னான்னா அப்படியே நீங்கள் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் நேரடியாக சென்று நீங்கள் நேரடியாக வந்து சைபர் கிரைமுக்கு போயிடலாம். அல்லது அருகில் உள்ள காவல் நிலையத்துக்கு போனீங்கன்னா அவர்கள் நிச்சயமாக இதிலிருந்து உங்களை காப்பாற்றுவார்கள். ஆனால் பயந்து கொண்டு காவல் நிலையத்திற்கோ நண்பர்களுக்கோ அல்லது பத்திரிகை ஊடகங்களுக்கோ இதை சொல்லாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக உங்களை பிற சமூகத்திலிருந்து துண்டித்து விட்டு உங்களை வந்து இவர்கள் வந்து ஏமாற்றுவார்கள். எப்படியாவது உங்களிடமிருந்து பணத்தை பிடுங்கிக் கொள்வார்கள். உங்களுடைய அத்தனை விவரங்களையும் அவங்க வாங்கிப்பாங்க. அதற்கு பிறகு நம்முடைய விவரங்கள்லாம் இன்னொருத்தருக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு போயிடுச்சுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு இடைஞ்சல். அது எவ்வளோ என்னைக்கு இருந்தாலும் அது ரிஸ்க்கு தான் இல்லையா? நம்முடைய யூஸ் யூசர் நேம், பாஸ்வேர்டு, நம்முடைய பின் நம்பர் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டால் அது எவ்வளோ பெரிய ஒரு மிக கொடூரமான ஒரு நிலை. எனவே இத்தகைய நிலைக்கெல்லாம் வந்து ஆளாகாமல், அப்படி ஒருவேளை உண்மையிலேயே cbi வந்துச்சுன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்தால் அவர்கள் cbi அதிகாரிகளாகத்தான் வருவார்கள். அதற்கான ஆணையை அவர்கள் காண்பிக்க வேண்டும், சர்ச் வாரண்ட் காமிக்க வேண்டும், அப்படியெல்லாம் இருக்குது. எனவே ஃபோன்லெல்லாம் வந்து நீங்கள் மணி லாண்டரிங் பண்ணக்கூடியது, அதே போல் சைல்டு டிராஃபிக்கிங், விமன் டிராஃபிக்கிங் அப்படின்னு சொல்ல சொல்கிறதெல்லாம் வந்து ஃபோன்லெல்லாம் விசாரிக்கிறதுக்கெல்லாம் இந்திய முகமே எந்த முகமே அப்படிலாம் ஃபோனில் விசாரிக்காது. நேரடியாக இப்போ எடுத்துக்காட்டாக என்ஐஏ இருக்காங்க. என்ஐஏ வந்து ஒரு இடத்துக்கு ரெய்டு போனால் கூட ரெய்டு போயிட்டு நேராக வந்து அவர்களுக்கு வந்து சம்மன் அனுப்புவாங்க. நீங்கள் சென்னையில் உள்ள என்ஐஏ அலுவலகத்திற்கு வாருங்கள் அப்படின்னு அனுப்புவாங்க. அப்போ அந்த அலுவலகத்துக்கு தான் உள்ளே வச்சு விசாரிப்பாங்களே தவிர இப்படியெல்லாம் வெளியிலேருந்து சிபிஐயோ அல்லது எந்த அமைப்புகளுமே விசாரிக்காது. அவ்வாறு அவ்வாறு முறையாக இவர்கள் வந்து cbi என்று சிறப்பு புலனாய்வு குழுவாக அமைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அதிகாரப்பூர்வமாக அரசால் அறிவிக்கப்பட்டு பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக அவர் முகங்கள், அதிகாரிகள் பெயரெல்லாம் வந்து வெளியிடப்படும். எதற்காகத்தான், இதுக்காகத்தான் அப்படி வெளியிடுறது. எனவே இப்படிப்பட்ட எத்தகைய ஒரு மிரட்டல் அழைப்பு வந்தாலும் நீங்கள் காவல்துறையிலேருந்து பேசுகிறாங்கன்னா எந்த ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறீங்க ஏன்னு தெரிஞ்சுக்குங்களா அப்படின்னு சொல்லுங்க, சொல்லுவாங்க. அல்லது சிபிஐலேருந்து பேசுகிறோம், என்ஐஏலேருந்து பேசுகிறோம், டிடெக்டிவ் ஏஜென்சிலேருந்து பேசுகிறோம், நீங்கள் இந்த குற்றத்தை பண்ணிட்டீங்க அந்த குற்றத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக காவல்துறைக்கோ அல்லது காவல் நூறு, நீங்கள் ஒன்றும் எதுவுமே நீங்கள் காவல் நிலையத்துக்கே போக முடியல அப்படின்னா அவசர போலீஸ் அழைப்பு எண் நூறு இருக்குது. நூறில் அழைத்து இந்த முகவரி நான் இருக்கேங்க, இது என்னுடைய அலைபேசி எண், இப்படி வந்து நான் மிரட்டுறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து சொன்னாலே போதுமானது. அவர்கள் நேரடியாகவெல்லாம் வந்து இது வரைக்கும் மேன் ஹேண்ட்லிங் எங்கேயுமே பண்ணல. என்ன காரணம்னா அவர்கள் இங்கே வெளிநாட்டிலிருந்து கொண்டு தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களை சுற்றி மேன் ஹேண்ட்லிங் பண்ணுற மாதிரி ஆட்கள் இருப்பதை போன்றே ஒரு மாயையை உருவாக்குவாங்க. cbi அதிகாரிகள் வந்து விட்டார்கள் என்பதை போலவே ஒரு மாயையை உருவாக்குவார்கள். இதெல்லாம் உங்களை நம்ப வைத்து மோசடி செய்வதற்கான வேலை. எனவே விழிப்புணர்வு விழிப்போ விழிப்போடு இருப்போம். அதே போல் இது போன்ற மிரட்டல் அழைப்புகள் வந்தால் உடனடியாக காவல் நிலையத்திற்கும் காவல்துறைக்கும் தெரிவியுங்கள். அவர்கள் இது போன்ற பெரிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை நிச்சயம் காப்பாற்றுவார்கள். எனவே இந்த டிஜிட்டல் கைது, டிஜிட்டல் காவல் வைப்பு, அதேபோல் டிஜிட்டல் பிணைய என்பதெல்லாம் சுத்தமான நூற்றுக்கு ஆயிரம் விழுக்காடு அவை வந்து மோசடி, மோசடி, மோசடி. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.